துரைமுருகன் அவர்கள் பார்த்திங்கன்னா வந்து கூடிய அமைச்சராக இருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் அவரோட குடும்பத்தார் பேரில் வந்துட்டு ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே சொத்து அதிகமாக வாங்கி சேர்த்ததா குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருந்தாங்கன்னா வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் அவருடைய மனைவியார் திருமதி சாந்தகுமாரி அவர்களும் வந்து இருந்தாங்க. ஸோ இது அப்பீல் வழக்குன்றால வந்து சம்மன் ப்ளஸ் வந்து அவங்க ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு வராதனால ஒரு பெயிலபிள் வாரண்ட்டை வந்து அவங்களுக்கு இஷ்யூ பண்ணுறாங்க. திருமதி சாந்தகுமாரி மட்டும் வந்து ஆஜராகிறாங்க நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு.
ஆனால் இந்த வழக்குல இருந்து துரைமுருகன் அவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
என்னை பொறுத்தவரை
இல்லை, சாட்சிகள்லாம் எப்படி சார் இருக்குது? துரைமுருகனுக்கு எதிராக வலுவாக இருக்கா இல்லை எப்படி இருக்கு?
இல்லை, சாட்சியங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் துரைமுருகன் அவர்கள் வந்து பேசின டிவிக்கு கொடுத்த பேட்டியெல்லாம் வந்துட்டு இன்னும் யூடியூப்பில் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் வந்து அந்த அம்மையார் அவரை பற்றி வந்து அவர் பேசுகிற ஸ்டைல் இருக்கு பாருங்களேன், அவங்களே ஆட்சியில் இருப்பாங்களாம், அவங்க அவங்க ஆட்சி இருக்கிற அதே நீதிமன்றத்திலே வந்து நடக்குமா, இவங்க வந்து வாய்தாக்கே போக மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருப்பார் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில்.
ம். ம்.
இன்றைக்கி அவரும் அதுதான் பண்ணுறாரு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் திரு வழக்கறிஞர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேகே,
வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கீங்க கேகே?
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் மீது அதிமுக ஆட்சி காலத்தில் பதியப்பட்ட வழக்கு அடுத்தடுத்து நீதிமன்றங்களில் பல கட்டங்களை தாண்டி தற்பொழுது அவர் ஆஜராகாத காரணத்தினால என்னன்னு தெரியல, பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது சார்.
ம் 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 ம்
இப்போ என்ன சார், துரைமுருகனை காவல்துறை கைது செய்யுமா?
கண்டிப்பாக கைது செய்வாங்க. இது வந்து என்னென்னா வந்து இது ஒரு நார்மல் ப்ரொசீஜர் தான். இது வெளியில் காட்டுறது வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப பெரிதுபடுத்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது நார்மலாக உள்ள ஒரு விஷயந்தான். முதல்ல கேட்க இந்த வழக்கோட சுருக்கத்தை பார்த்துருவோம். ஒரு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை உள்ள டிஎம்கே ஆட்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கார். அப்படி அமைச்சராக இருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் அவரோட குடும்பத்தார் பேரில் வந்துட்டு ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே சொத்து அதிகமாக வாங்கி சேர்த்ததாக சொல்லி நீங்கள் சொன்ன மாதிரி அதன் அடுத்து வந்த ஏடிஎம்கே ஆட்சி பீரியடில் லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவிலிருந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ அந்த வழக்கு பார்த்திங்கன்னா வேலூர் சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடந்திருந்தது.
ம்.
அதில் யார் யார் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருந்தாங்கன்னா வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் அவருடைய மனைவியார் திருமதி சாந்தகுமாரி அவர்களும் வந்து இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து சாட்சியங்கள் போதலை, அப்படி பத்தலை அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி வேலூர் சிறப்பு நீதிமன்றம் பார்த்திங்கன்னா வந்து துரைமுருகனையும் அவரது மனைவியாரும் இந்த வழக்கிலிருந்து விடுதலை பண்ணிடுறாங்க. ஸோ விடுதலை பண்ணது ரெண்டாயிரத்தி பதினேழில் பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் விடுதலை பண்ணணுமே திரும்பியும் அந்த வழக்கை மேலே எடுத்துகிட்டு போய், அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையே வந்து திரும்ப அப்பீலை வந்து எடுத்துகிட்டு போய் ஹைகோர்ட்டில், அதுவும் அதிமுக, அது கண்டினியூ பத்து வருஷம் அதிமுக அதிமுக காலம் இருந்துச்சுல.
அதிமுக ஆட்சி காலத்துல. ம். ம்.
ஸோ அந்த இதில் திரும்ப போய் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. இது அப்பீல் ஹைகோர்ட்டில் போடுறாங்க. அப்போ அப்பீலில் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்பீலை வந்து அப்ரூவலுக்கு எடுத்துக்கிட்டு அப்போ தண்டனை கொடுத்த தண்டனை, அதாவது விடுது விடுவிச்சது வந்து செல்லாது, இன்னமும் அவங்க மறுபடியும் குற்றவாளியாக தான் இருக்காங்க அப்படின்ற வகையில் தொடருது.
ம்.
ஸோ இந்த வழக்கை வந்துட்டு அடுத்து வந்து லஞ்ச ஊழல் தடுப்புக்கான சிறப்பு நீதிமன்றமாக சென்னையில் இருக்க நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீட்டு வழக்கை வந்து அங்கே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த வழக்கில் வந்துட்டு பொதுவாகவே ஒரு குற்றவியல் வழக்குனா வந்து ஒரு வழக்கு சேர்க்கப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு முதல் இடத்துலையுமே போலீஸ் மூலமாக ஒரு சம்மன் போகும். ஸோ இது அப்பீல் வழக்குன்றால வந்து சம்மன் ப்ளஸ் வந்து அவங்க ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு வராதனால ஒரு பெயிலபிள் வாரண்ட்டை வந்து அவங்களுக்கு இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு பெயிலபிள் வாரண்ட்டில் வந்துட்டு க கடந்த நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு எதிராகவும் இருக்கிற பெயிலபிள் வாரண்ட்டில் நீதிபதிகள் முன்னாடி வந்து திருமதி சாந்தகுமாரி மட்டும் வந்து ஆஜராகிறாங்க நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு.
ம்.
ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அம்மாவை மட்டும் நான் வந்து நீதிமன்றத்தில் வந்துட்டு இனிமேல் வழக்குக்கு வந்து ரெகுலராக வந்துடுவேன், அதனால் எனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட அந்த பெயிலபிள் வாரண்ட்டை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம்.
அது அது ஒரு ஆஸ் யூஸ்வல் ப்ரொசீஜர் தான், அது நீதிமன்றத்தோட ப்ரொசீஜர்.
ம்.
அவங்க கேட்குறத ஏற்றுக்கிட்டு அந்த இதை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க அந்த வாரண்ட்டை. இவர் மேலே பிறப்பிக்கப்பட்ட வாரண்ட்டு அன்னைக்கு டேட்டு, அது பர்டிகுலராக நாலாம் தேதி அன்னைக்கு ஒரு வரணுன்றக்காண்டி பிறப்பிக்கப்பட்டது, அது அன்னைக்கு கூட காலாவதி ஆயிரும்.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த வாய்தா வந்து பதினஞ்சு ஒன்பது இந்த செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து திரும்ப அடுத்த வாய்தா போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த தேதிக்கு முன்னதாக அவரை வந்துட்டு இந்த பிடி வாரண்ட்டில் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு வந்து மறுபடியும் ஒரு பெயிலபிள் வாரண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆஜர்படுத்தணும்.
ஸோ இதுதான் இது வந்து யூஸ்வலாக உள்ள எல்லா வழக்குகளையும் நடக்கிற
இல்லை, இப்போ வந்து அவர் கட்டாயம் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டிருக்காங்க.
கண்டிப்பான முறையில் வந்து நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகணும். அதோட க பதினஞ்சு ஒன்பது பதினஞ்சு ஒன்பது ஆமாம் ஆமாம் ம்
எத்தனாம் தேதி சொல்லியிருக்காங்க? வர்ற பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து ஆஜராகணும். ஒருவேளை துரைமுருகன் அவர்களால் ஆஜராக முடியலைன்னா நீதிமன்றம் எந்த மாதிரியான நடவடிக்கை சார் எடுக்கும்?
ம் இப்போ பெயிலபிள் வாரண்ட்டாக இருக்கிறது வந்து அடுத்து வந்து நான் பெயிலபிள் வாரண்ட்டாக இஷ்யூ பண்ணணும் ஒரு சாதாரண மனிதராக இருக்கும் பட்சத்தில்.
ம். ம்.
இவர் வந்து மரியாதைக்குரிய அமைச்சராக இருக்கிறதுனால வந்துட்டு நீதிமன்றம் வந்துட்டு இதை வந்து மறுபடியும் நான் பெயிலபிளாக வாரண்ட் இஷ்யூ பண்ணாமல் மறுபடியும் பெயிலபிளாகவே கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க தரப்புலேருந்து வழக்கறிஞர் வந்து ஆஜராகி அவங்க வந்து அவர் வந்து பணி நிமித்தமாக இருந்தார் அப்படின்னு ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நீதிமன்றத்தோட ப்ரொசீஜர் வந்துட்டு பெரிய அளவில் பாதிக்கவும் பட முடியாது.
அதே சமயத்தில் வந்து சமூகத்தில் பெரிய மனிதராக இருக்கிற அமைச்சர் அந்தஸ்தில் உள்ளவங்களை வந்துட்டு ஒரு சாதாரணமான ஒரு குடிமகனை போல் ஹேண்டில் பண்ணவும் ஈஸியாக முடியாது. அப்படின்ற வகையில் வந்துட்டு திரும்ப ஒரு வேளை பதினஞ்சாந்தேதி வரலைனாலுமே இன்னொரு வாய்தா எப்போ கொடுக்குறாங்களோ அந்த வாய்தாக்கு முன்னாடி இவரை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணும் நீதிமன்றம்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எவ்வளோ அது நாற்பது லட்சம் அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு.
ஒரு கோடியே நாற்பது லட்சம்
இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா துரைமுருகனுக்கு எதிராக தான் அது போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வழக்கு இன்னும் எவ்வளோ நாள் சார், அதாவது இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? எந்த மாதிரி அந்த வழக்கோட தீர்ப்பு அமையும்?
இல்லை, இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச வரலும் வந்துட்டு இன்னொரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து முடிகிற ரெண்டு வருஷம்ன்றது அதிகம் தான்.
ம்.
ஒன்று டு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த வழக்கு வந்துட்டு முடிவுக்கு போகிறதுக்கான சூழ்நிலை தான் இருக்குது.
ம்.
ஏன்னா இதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பீல் கேஸு, மேல்முறையீட்டு வழக்கு.
ம். ம்.
உங்களுக்கு முதல் நிலை வழக்கில் தான் பார்த்தீங்கன்னா வந்து சாட்சிகள் உயர் நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்து சென்னையில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் லஞ்ச ஊழல் புகார் விசாரிக்கிறதுக்குன்னே உள்ள தனி சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்குது.
இப்போ இந்த வழக்கு வந்து உயர் நீதிமன்றத்தில் நடக்குதா? ஓகே. ம். ம். ஆ.
அங்கே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு எப்பயுமே முதல் நிலை வழக்குகளில் மட்டும்தான் வந்து சாட்சிகள் விசாரணைன்றது இருக்கும்.
ம்.
அப்போ சாட்சிகள் அங்கே வந்து அரசு தரப்பில் நிறையா சேர்த்துருப்பாங்க. அந்த சாட்சிகள் வர்றதில் முன்ன பின்ன காலதாமதம் ஆகிறது. இந்த காரண காரணத்தினால தான் முதல்நிலை வழக்குகளில் உங்களுக்கு காலதாமதம்னு ஒன்று ஏற்படும்.
ம்.
இந்த எப்பயுமே மேல்முறையீடு வழக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே விசாரிக்கப்பட்டு ஏற்கனவே உள்ள அவங்கவுங்களோட ஸ்டேட்மெண்ட்டு, வழக்கறிஞர்கள் என்ன வாதம் பண்ணாங்க, நீதிபதிகள் வந்து அதை எப்படி உணர்ந்துக்கிட்டாங்க அப்படின்றதுல டிஃபென்ஸ், அதாவது வந்து துரைமுருகனோட அவருடைய வழக்கறிஞரும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் உள்ள வழக்கறிஞருமா சேர்ந்து வந்து வாதம் பண்ணுறது மட்டும்தான் இங்கே அதிகமாக நடக்கும்.
ம். ம்.
தேவைப்பட்டாலும் மட்டும்தான் இங்கே வந்து சாட்சிகள் வந்து புதிதாக வந்து ஏற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படின்றப்போ வந்து இந்த வழக்கு தாமதத்துக்கான வேலை இல்லை. ஸோ இது அப்பீல் வழக்குன்றனால வந்துட்டு முடிந்த வரைக்கும் இங்கே துரிதமாக தான் போகும்.
ம்.
அதனால தான் இப்போ எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த பெயிலபிள் வாரண்ட்டு இந்த மாதிரியான இஷ்யூ எல்லாமே அதனால தான் இப்போ வர்றது.
ம்.
ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டு வருஷம்ன்றதே அதிகபட்சங்க.
இப்போ இந்த வழக்குக்குள்ள அமலாக்கத்துறை உள்ள வந்திருக்கா சார்?
அமலாக்கத்துறை இப்போ வரல, இந்த வழக்கில் வரல, இப்போ வரல வரல.
இப்போ வரல. ஆ.
நீங்கள் கேட்ட மாதிரி வந்துட்டு தண்டனைக்கான சாத்தியக்கூறு அப்படின்றப்போ வந்து தண்டனைக்கான சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப அதிகம்.
ம்.
சரிங்களா? இவரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தபட்சம் நாலு ஆண்டுகள் முதல் ஒன்பது ஆண்டுகள் வரை இவருக்கு வந்து சிறை தண்டனை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இவரோட மனைவியாரை பொறுத்தவரையிலும் அவருக்கும் உடந்தை ரெண்டாவது வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்திய தண்டனை சட்டத்தோட பிரிவு நூற்றி ஏழு மற்றும் நூற்றி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, நூற்றி ஏழு பிரிவு என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் குற்றம் செய்யும் போது அவர் கூட இருந்து அந்த குற்றத்துக்கு உடந்தையாக இருக்கிறது அல்லது அந்த குற்றம் செய்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து வெளியில் தடுக்காமல் இருந்துட்டு வெளியிலையும் கொண்டு போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் இவங்களும் குற்றம் சாட்டப்பட்ட நபரோட அவரோட குற்றத்தோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி இவருக்கும் அதே தண்டனை வரும்.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து அவரோட மனைவிக்கும் அதே தண்டனை வரும். அது போக பார்த்திங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு க ஊழல் தடுப்பு சட்டத்தோட பிரிவு பதிமூணு ஒன்று இ மற்றும் பதிமூணு ரெண்டு சப்கிளாஸ்.
ம்.
ஸோ இந்த பிரிவுகள் கீழேயும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அவங்களோட மனைவி சாந்தகுமாரி மேலேயும் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து இவங்களுக்கும் துரைமுருகனுக்கு வழங்கப்படுற தண்டனை போலவே இவங்களுக்கும் அதே போல் நாலு முதல் ஒன்பது ஆண்டுகள் வரை தண்டனை வழங்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்குது.
ம். ஆனால் அந்த வழக்குல இருந்து துரைமுருகன் அவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
என்னை பொறுத்தவரையிலும்
இல்லை, சாட்சிகள்லாம் எப்படி சார் இருக்குது? துரைமுருகனுக்கு எதிராக வலுவாக இருக்கா இல்லை எப்படி இருக்கு?
இல்லை, சாட்சியங்கள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் வந்து பெரிய அளவில் வந்து சாட்சிகள் எடுபடாதனால தான் விடுதலை கிடச்சிருக்கு அவருக்கு.
ம்.
வேலூர் நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அவருக்கு வந்து விடுதலை கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ அவங்க வந்துட்டு அமல இதில் லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து எப்போ ஒரு இதை வந்து அப்பீலை எடுத்துகிட்டு போகிறாங்களோ, அப்பீல்னு ஒன்று போகும்போதே வந்துட்டு அப்போ எங்கேயோ வந்து இருக்கிற விஷயத்தை வந்து நீதிபதிகள் கவனிக்காமல் இருந்திருக்கணும், அல்லது வந்து வழக்குகளில் வந்து சரியாக வந்து நிரூபணம் பண்ணப்படாமல் இருந்திருக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் மட்டும்தான் வந்து அப்பீல் வந்து எப்பயுமே கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போகும். ஸோ இப்போ இதில் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்கிறத வச்சு நம்ம பார்க்க போகும்போது வந்துட்டு கண்டிப்பான முறையில் வந்து இது வந்து அரசுக்கு சாதகமாக தான் இருக்குது. அரசுக்கு சாதகம் அப்படின்ற போதே இவருக்கு பாதகமாக தான் இருக்கும், துரைமுருகனுக்கு பாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். அப்போ கண்டிப்பாக இதில் வந்து அவருக்கு தண்டனை இருக்குன்றீங்களா?
நைன்டி நைன் பர்சன்டேஜ் இவருக்கு வந்து தண்டனை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குது.
ம். ஆனால் அந்த வழக்கோட தன்மை வந்து குறைஞ்சது இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இழுக்கும்ன்றீங்க.
ஏன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம், குறைஞ்சபட்சன்றத விட அதிகபட்சம் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
ம். ரெண்டு வருஷம் இழுக்கும்.
அப்பீல் தான். என்ன பண்ணணும்னா வந்துட்டு இப்போ ஏடிஎம்கே பீரியடில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் மீது சேம் பிரிவு இதே போல் தான் வந்து அவங்க மீது வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது, இதே போல் தான்.
ம்.
ஸோ அந்த வழக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த டிஎம்கே வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த கட்சி இவங்க வந்து இவங்களே மாநிலத்தில் இருந்துட்டு இந்த வழக்கு வந்து இந்த மாநிலத்தில் நடக்கிறதுனால வந்துட்டு பெரிய அளவில் அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி இங்கேருந்து மனு தாக்கல் செஞ்சு, அதாவது உயர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து வேறு ஒரு மாநிலத்துக்கு மாற்றுறாங்க. ஸோ அப்படி தான் வந்து இங்கேருந்து கர்நாடகாவுக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் வந்துட்டு இதை வந்து நீதிமன்றத்தில் ஏடிஎம்கே தரப்புலையோ பிஜேபி தரப்புலையோ இதை செய்தால் இன்னும் கொஞ்சம் துரிதம் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து விடுவிக்கிறேன். ஏன்னா உதாரணம் சொல்லணும்னா கேட்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் துரைமுருகன் அவர்கள் வந்து பேசின டிவிக்கு கொடுத்த பேட்டியெல்லாம் வந்துட்டு இன்னும் யூடியூப்லேயே இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் வந்து அந்த அம்மையார் அவரை பற்றி வந்து அவர் பேசுகிற ஸ்டைல் இருக்கு பாருங்களேன், அவங்களே ஆட்சியில் இருப்பாங்களாம், அவங்க அவங்க ஆட்சி இருக்க அதே நீதிமன்றத்திலே வந்து நடக்குமா, இவங்க வந்து வாய்தாக்கே போக மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருப்பார் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில்.
ம். ம்.
இன்றைக்கி அவரும் அதுதான் பண்ணுறாரு. அப்போ அரசியல்வாதினாலே வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணலாம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கலான்றது வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலும் சட்டத்தை பொறுத்தவரையிலும் அவரவர் செய்த தண்டனை, அவரவர் செய்த செயலுக்கான குற்றச் செயலுக்கான தண்டனை கண்டிப்பான முறையில் உறுதிப்படுத்தப்படும். அதில் வந்து கொஞ்சம் கிளவராக கிளவராக இங்கே வந்து மாநிலத்துக்குள்ளே இவர் இன்னைக்கு அமைச்சர், இவர் ஒரு முக்கிய அமைச்சர், அந்த மாநிலத்தில் ஆள்ற ஒரு கட்சியோட முக்கிய புள்ளியும் பொதுச்செயலாளரும் கூட.
ம். ம்.
ஸோ இப்படியாப்பட்ட ஒரு நபருக்கு வந்து இந்த மாநிலத்தில் வச்சு இந்த வழக்கு வந்து நடக்கிறது அவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்குமா அப்படின்றத மற்ற எதிர்க்கட்சிகள் வந்து இதை புரிந்து இதை வந்து அவங்க எப்படி ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்துட்டு வழக்கை வந்து வேற ஒரு நீதிமன்றத்துக்கு மாற்றுவதற்கு ஏற்பாடு பண்ணாங்களோ அதே போல் இந்த மாநிலத்திலேருந்து வேற ஒரு மாநிலத்துக்கு மாற்றுவதற்கு ஏற்பாடு பண்ணும் பட்சத்தில் இவரோட தண்டனை வந்து அவர் குற்றம் சாட்டு அவர் குற்றம் செய்தது நிரூபணமானால் கண்டிப்பான முறையில் அவருக்கு தண்டனை உறுதியாகும். அதுவும் நாலு ஆண்டுகள் குறைந்தபட்சம், அதிகபட்சமாக ஒன்பது ஆண்டுகள் வரையிலும் வந்து இவருக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது.
ரொம்ப நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கு, ரொம்ப நன்றி சார்.
நன்றி கே கே.